Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய chutney ரெசிபி. ரொம்ப ரொம்ப சுவை அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட chutney ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ஒன்றரை டீஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் காரத்துக்கு ஆறு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு மிளகாவை வறுத்து எடுத்துக்கலாங்க. மிளகாய் வறுப்பட்டதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதில் ஐம்பது கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்க்குறேன். கடலைப்பருப்பு நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு அடுப்பு மிதமான தீயிலே வச்சு நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு நல்லா செவந்துச்சுக்கு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு மூணு பூண்டு பல்லுக்கு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். இப்போ இந்த சூடல்ல மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு சூட்டல்ல மிக்ஸ் பண்ணி இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாங்க. இப்போ சூடு முழுமையாக ஆறுனதை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி விடாமல் பல்ஸ் மோடில் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துருக்குங்க. அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி இதில் கொஞ்சமாக கால் டம்ளர் தண்ணி விட்டு chutney அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு அந்த chutney யை ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இந்த chutney பார்த்திங்கன்னா கெட்டியாகவே வச்சு துவையல் மாதிரி ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் தண்ணி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா இட்லி, தோசை, ஊத்தாப்பத்துக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி மிக்ஸ் பண்ணிருக்கேன் chutney யோட. இப்போ இதில் தாளிப்பு தாளித்து சேர்த்துருக்க அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்து பருப்பு, கால் டீஸ்பூன் சின்ன சீரகம், ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை, இதெல்லாம் பொரிஞ்சது chutney யோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. சுட சுட இட்லியோட இந்த chutney யை பரிமாறுங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப அருமையான சைடிஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவான chutney யை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.